ஹாய், என்னடா தேங்காய் திருவியும் கையுமா உட்காந்துருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வேறு ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையும் உட்காந்து மொத்தமாக திருகலான்னு உட்காந்தாச்சு உடச்சிட்டு. என்னென்னா இதில் விஷயம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் மூணு தேங்காயை உட்காந்து மொத்தமாக திருகிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஊரில் என்ன திருவிழா டயம் அந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா யாராவது ஆள் பேர் நிறைய வந்தோம்னா சமைக்கையில் எடுத்து திருகிக்கிட்டு இருப்போம் ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய். ஆனால் இன்றைக்கி எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி திருகிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு தேங்காய் மூடி உடச்சோன்னு பார்த்தீங்கன்னா உள்ள குட்டியாக வந்து பூ வந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா நல்லா பெரிய பூவாகவே வந்திருக்கும். இதெல்லாம் சூப்பர் காய், இன்றைக்கி நல்ல காயாக இருந்துச்சு. திருகி எடுக்கணும் எல்லாத்தையும். ஒரு மூடி திருகி முல்லாக முடிச்சுட்டேன். மிச்சம் இருக்கிறதையும் திருகிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இது மாதிரி பிளாஸ்டிக் டப்பாயில் தனித்தனியாக டப்பர் வேர் டப்பா தான் எல்லாமே தனித்தனியாக போட்டு வச்சுட்டு ஃப்ரீசரில் மேலே போட்டுருவேன். அது நமக்கு எப்போ தேவையோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் போட்டோம்னா அழகாக இதே மாதிரி பூ தனித்தனியாக வந்துடும். அப்போ நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.